எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளருடன் ஆயில் நிறுவன முதன்மை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் தோல்வி அடைந்ததால் வேலை நிறுத்தம் தொடர்ந்து நீடிக்கும் என தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் சுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களை உள்ளடக்கிய தென்மண்டல எல்பிஜி கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் நாமக்கலை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தில் 5514 லாரிகள் உள்ளன. இவைகள் அனைத்தும் மத்திய அரசுக்கு சொந்தமான ஐஓசி, பிபிசி, ஹெச்பிசி ஆகிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து சமையல் எரிவாயுக்களை சிலிண்டர்களை நிரப்பும் பாட்லிங் மையங்களுக்கு கேஸ் எடுத்துச் செல்லும் பணியில் ஒப்பந்த அடிப்படையில் இயங்கி வருகின்றன. இதற்கான வாடகை ஒப்பந்தம் வரும் 2025 ஆகஸ்ட் 31ஆம் தேதி நிறைவடைய உள்ளது. இந்த நிலையில் புதிய ஒப்பந்தத்திற்கு மார்ச் 1 முதல் ஏப்ரல் 15 வரை விண்ணப்பிக்கலாம் என எண்ணெய் நிறுவனங்கள் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் புதிய ஒப்பந்த படிவத்தில் புதிய விதிமுறைகள் புகுத்தப்பட்டுள்ளது. இந்த விதிமுறைகள் படி எல்பிஜி டேங்கர் லாரிகளை இயக்குவது சிரமமாக இருக்கும் என கூறி புதிய விதிமுறைகளை தவிர்க்க கோரி லாரி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் ஆயில் நிறுவனங்கள் மறுத்ததால் இன்று அதிகாலை முதல் தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்திற்கு உட்பட்ட லாரிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் வேலைநிறுத்தம் குறித்து தொடர்பான பேச்சுவார்த்தையில் எண்ணெய் நிறுவனத்தின் முதன்மை அதிகாரிகள் கோவை மாவட்டத்திற்கு வந்திருந்தனர். எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகளுடன் அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை, தோல்வியை அடைந்தது. இதனால் எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளரின் வேலை நிறுத்தம் தொடர்ந்து ஈடுபடும் என சங்க தலைவர் சுந்தர்ராஜன் தெரிவித்துள்ளார். திமுக மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar பிறந்தநாளை முன்னிட்டு நாமக்கல் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பெண் பணியாளர்களுக்கு புடவை மற்றும் மதிய உணவுகளை மாநில மகளிர் தொண்டர் அணி செயலாளர் ராணி வழங்கினார். நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN ராஜேஷ்குமாரின் பிறந்த நாளை ஒட்டி திமுகவினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அதன்படி நாமக்கல் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில மகளிர் தொண்டரணி செயலாளர் திருமதி ராணி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாநகராட்சியில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களுக்கு பெண்களுக்கு புடவைகள் மற்றும் மதிய உணவுகள் வழங்கப்பட்டன.
அண்ணா பெரியார் சொன்ன திட்டங்களை அவர் எப்படி வகுத்து கொடுத்தாரோ அந்த வழியில நம்ம கழக தலைவர் தளபதி அவர்களும் நம்ம மகளிருக்கான திட்டங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்மளெல்லாம் ஊக்குவிக்கின்ற அளவுக்கு மகளிர் தைரியமாக வந்து இவ்வளோ பேர் உக்காந்துருக்கிறோன்னா அதுக்கு திமுக ஆட்சி இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
இல்லாட்டி நம்ம இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கவே முடியாது, பெண்களை இவ்வளோ முன்னேறி இருக்கவே முடியாது. ஆண்களே இல்லை. அவங்களாம் கேட்குறாங்க காலையில் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தவங்க, அம்மா எங்களுக்கெல்லாம் சேலை இல்லையாம்மா, சேரீ தான் கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு. அந்த அளவுக்கு நம்மளுடைய உரிமைகளை வளர்த்து கொடுத்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நீங்களாம் எப்பயுமே உறுதுணையாக இருக்கணும். யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், நீங்கள் வந்து யார் வந்தாலும் நீங்கள் கூப்பிட்டாலும் வந்து தான் ஆகணும். உள்ளத்தில் ஒரு இடத்துல வந்து திமுகவை மனசார நினச்சிக்குங்க. ஏன்னா நம்மளுடைய வளர்ச்சிக்கும் இப்போ தூய்மை பணியாளர்கிட்ட இறங்கி சிஎம் வந்து இறங்கி பேசுகிறார் நிறைய பேர்த்துக்கிட்ட. டீலாம் வாங்கி குடிச்சு நீங்கள் நிறைய நிகழ்ச்சியிலலாம் டிவிலெலாம் பார்த்துருப்பீங்க. அதனால் அதை என்றைக்குமே நீங்களாம் மறக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம மாவட்டத்துக்கும் நம்ம மாவட்ட செயலாளர் எப்படி நம்ம சிஎம் மகளிருக்கெல்லாம் நிறையா செய்கிறாரோ அது மாதிரி நம்ம மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. அதையெல்லாம் நீங்களாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துகிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் ஜோதி, மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் கௌரி, தலைவர் பாப்பாத்தி, சரஸ்வதி, துணை அமைப்பாளர்கள் தங்கம், செல்வி, ராஜாராணி, பொன்னம்மாள், கீதா, தவமணி, ஜெயசுதா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதேபோன்று நாமக்கல் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாநகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக நாமக்கல் நகர ஆட்டோ ஓட்டுநர்கள் சீருடைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாநகராட்சி மேயர் கலாநிதி, நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட அவைத்தலைவர் மணிமாறன், மேற்கு மாவட்ட நகர செயலாளர் சிவக்குமார், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு நகராட்சி பகுதிகளில் எந்த ஒரு நலத்திட்டங்களையும் செயல்படுத்த விடாமல் எதிர்க்கட்சியினர் கேங் கேங்காக சேர்ந்து நலத்திட்டங்களை செயல்படுத்த தடைகளை உருவாக்கி வருகின்றனர். திருச்செங்கோடு நகர்மன்ற கூட்டத்தில் அதன் தலைவர் நளினி சுரேஷ் வேதனை தெரிவித்துள்ளார். திருச்செங்கோடு நகராட்சியின் சாதாரண கூட்டம் நகராட்சி கூட்ட அரங்கில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு தலைமை வகித்தார். நகராட்சி ஆணையாளர் அருள், நகர்மன்ற துணைத் தலைவர் கார்த்திகேயன், நகராட்சி துப்புரவு அலுவலர் வெங்கடாச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருக்குறள் வாசித்து நகர்மன்ற கூட்டத்தை தலைவர் நளினி சுரேஷ் பாபு தொடங்கி வைத்து பேசியபோது, திருச்செங்கோடு நகராட்சியை சிறப்பு நிலை நகராட்சியாக தரம் உயர்வு செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து தீர்மானங்களின் மீது பேசிய நகர்மன்ற உறுப்பினர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்து நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு பேசினார். 6வது வார்டு திமுக உறுப்பினர் தாமரை செல்வி மணிகண்டன், 13வது வார்டு திமுக உறுப்பினர் ஸ்னேகா ஹரிஹரன் ஆகியோர் ஒரு வார்டு பகுதியிலிருந்து மற்ற வார்டுக்குள் எதுவும் செல்லக்கூடாது என ஒவ்வொரு வார்டாக தடுத்து நிறுத்தினால் மற்ற பகுதிகளில் உள்ள கழிவுநீர் எங்குதான் செல்லும், அதனை சுத்திகரிக்க அனுமதிக்க மாட்டோம் என்று கூறினால் நகரப்பகுதியில் எப்படி துப்புரவு பணிகளை மேற்கொள்ள முடியும் என ஒரே நேரத்தில் எழுந்து கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, எஸ்டிபி பிளான்ட் எந்த இடத்தில் அமையும் என அறுதியிட்டு சொல்லவில்லை. அமைந்தால் இடம் தேர்வு செய்யப்பட்டால் அங்கு நடுக்கற்கள் நட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தால் அதனை கட்சி பாகுபாடு பார்த்து எதிர்ப்பது சரியல்ல. பொதுமக்கள் நலனுக்கு தகுந்தவாறு யாருக்கும் பாதிப்பில்லாமல் தான் எஸ்டிபி பிளான்ட் அமைக்கப்படும். நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, தமிழ்நாடு முதல்வரும் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் திட்டங்களை அமல்படுத்த சொல்லிதான் எங்களுக்கும் அறிவுறுத்தியிருக்கிறார். நாங்களும் மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் தான் பிளான்ட் அமைப்போம் என கூறினார். 31வது வார்டு திமுக உறுப்பினர் முருகேசன், எனது வார்டு பகுதியில் பல இடங்களில் ஆழ்துளை கிணற்றிலிருந்து நீர் வழங்கியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சில இடங்களில் வழங்க வேண்டியுள்ளது. அதனையும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். 2 தார் சாலைகள் அமைக்கப்படாமல் உள்ளது. நீண்ட நாள் கோரிக்கையாகவும் உள்ளது. அதனையும் அமைத்து தர வேண்டும் என்றும், 3 தெருவிளக்குகள் எரியாமல் இருக்கிறது. பாம்பு தொல்லை அதிகமாக இருக்கும் பகுதி என்பதால் அதனை உடனடியாக அமைத்து தர வேண்டும். சிறுவர் பூங்கா பகுதி சுத்தம் செய்யாமல் புல் மண்டி கிடக்கிறது. அதனையும் சுத்தம் செய்து தர வேண்டும் என்றார். நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, உடனடியாக தெருவிளக்குகள் அமைத்து தரப்படும். விரைவில் தார் சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சிறுவர் பூங்கா சுத்தம் செய்து தரப்படும் என்றார். 1வது வார்டு திமுக நகர்மன்ற உறுப்பினர், எந்த ஒரு திட்டம் வந்தாலும் ஒரு பகுதியினர் வேண்டாம் என்று சொன்னால் நகருக்கு எப்படி திட்டங்கள் கொண்டு வர முடியும்? நீர் வழி தேங்கும் இடங்களில்தான் நீர் போய் சேரும். புரிதல் இல்லாமல் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருப்பதை விடுத்து அனைவரும் அமர்ந்து பேசி ஒரு தீர்வு காண வேண்டும். எனது துப்புரவாளர் காலனி பகுதியில் ஒரே கதவு எண்ணுக்கு 2 வரி விதிப்புகள் உள்ளது. கதவு எண் சொல்லி வரி கட்ட வரும்போது பல சிக்கல்கள் ஏற்படுகிறது என்றார். இதற்கு பதிலளித்த நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, ஒவ்வொரு நகர்மன்ற உறுப்பினரும் தங்களது பகுதியில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து, திட்டங்களால் ஏற்படும் சிக்கல்கள் குறித்தும் ஒருவருக்கொருவர் கலந்து பேசி வாங்க பழகலாம் என்று சொல்வதைப் போல் பழகி பேசி புரிந்து திட்டத்தை நிறைவேற்ற ஒத்துழைக்க வேண்டும். வரி விதிப்பு எண்ணை வைத்துதான் வரி வாங்குபவர்களே தவிர வரி விதிப்பு எண்ணை வைத்துதான் வரி வாங்குவார்களே தவிர கதவு எண்ணை வைத்து வாங்க மாட்டார்கள். அவ்வாறு ஏதாவது சிக்கல் இருந்தால் உடனடியாக கதவு எண் மாற்றப்பட்டு அல்லது வரி விதிப்பு எண் சொல்லி வரி கட்ட மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படும் என்றார். 23வது வார்டு திமுக உறுப்பினர் புவனேஸ்வரி பேசும்போது, டிஎஸ்பி அலுவலகம் அருகே தண்ணீர் குழாய் சேதமடைந்துள்ளது. அதனை சீரமைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். நரசிங்கம் முதல் தெருவில் பைப் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. அதனையும் சரி செய்து தர வேண்டும். பேட்டரி வாகனம் எனது வாழ்வில் ஒன்றுதான் இருந்தது. அதுவும் பழுதாகிவிட்டது. உடனடியாக அதனையும் சீரமைத்து தர வேண்டும் என்றார். இதற்கு பதிலளித்த நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, பேட்டரி வாகனம் உடனடியாக சீரமைத்து தரப்படும். உடைப்பு ஏற்பட்டுள்ள பகுதிகளில் உடனடியாக பழுது நீக்கம் செய்து தரப்படும் என்றார். மேலும் 13வது வார்டு திமுக நகர்மன்ற உறுப்பினர் சினேகா ஹரிஹரன், தனது வார்டு எட்டிமடை பகுதியில் சிலரின் சுயநலத்துக்காக ஆக்கிரமிப்பு அகற்றம் என்கிற பெயரில் 50 ஆண்டுகளாக குடியிருப்பவர்களுக்கு பட்டா தராமல் நடவடிக்கை எடுப்பது சரியானதல்ல.
திருச்செங்கோடு நகரம் முழுவதும் வேறு எங்குமே ஆக்கிரமிப்பு இல்லையா, எனது வார்டில் மட்டும்தான் உள்ளதா என கேள்வி எழுப்பினார். நகராட்சி ஆணையாளர் அருள், நீதிமன்ற உத்தரவுப்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. சாலையோர ஆக்கிரமிப்புகள் மட்டுமே அகற்றப்படுகிறது. அதுவும் நீதிமன்ற உத்தரவுப்படிதான் அகற்றப்படுகிறது. இதில் ஏதாவது ஆட்சேபனை இருக்குமானால் நீதிமன்றத்தில் நீங்கள் தடையாணை பெற்று வந்தால் அகற்றப்படுவது நிறுத்தப்படும் எனவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து 112 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் KRN ராஜேஷ்குமாரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நாமக்கல் தெற்கு நகர திமுக செயலாளர் ராணா ஆனந்த் ஏற்பாட்டில் பூங்கா சாலையில் உள்ள அம்மா உணவகத்திற்கு வந்த அனைவருக்கும் இலவசமாக சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN ராஜேஷ்குமாரின் பிறந்தநாளை ஒட்டி திமுகவினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அதன்படி நாமக்கல் தெற்கு நகர திமுக செயலாளர் ராணா ஆனந்த் ஏற்பாட்டில் பூங்கா சாலையில் உள்ள அம்மா உணவகத்திற்கு வந்த அனைவருக்கும் இலவசமாக சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மேலும் சிவபாக்கிய முதியோர் இல்லம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகள் இல்லம் ஆகிய இடங்களில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் மாநகர மேயர் கலாநிதி துரைசாமி, நகர துணைச் செயலாளர் குட்டி என்கிற செல்வகுமார், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் கடலரசன் கார்த்தி, வார்டு செயலாளர் பாஸ்கர், பார்த்திபன், தெற்கு நகர சார்பணி நிர்வாகிகள் MS Rajesh, MSR மன்னன் ஸ்ரீராம் கலந்து கொண்டனர். திமுக மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar பிறந்தநாளை முன்னிட்டு ராசிபுரம் நகர திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் அணைக்கும் கரங்கள் இல்லத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்டோருக்கு காலை மதிய உணவு வழங்கப்பட்டது. நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான KRN ராஜேஷ்குமாரின் பிறந்தநாளை ஒட்டி திமுகவினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அதன்படி ராசிபுரம் நகர திமுக சார்பில் நகர செயலாளர் தலைமையில் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் மற்றும் பழைய பேருந்து நிலையத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இதேபோன்று ராசிபுரம் நகர இளைஞரணி சார்பில் KRN ராஜேஷ்குமாரின் பிறந்தநாளை ஒட்டி ராசிபுரத்தில் உள்ள அணைக்கும் கரங்கள் இல்லத்தில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நகர இளைஞரணி அமைப்பாளர் தலைமையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர இளைஞரணி அமைப்பாளர் யோகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டத்தில் 19 புதிய வழித்தடங்களில் மினி பஸ்கள் இயக்குவதற்கான ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா வழங்கினார். தமிழகத்தில் மினி பஸ்களுக்கான புதிய விரிவான திட்டம் அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் நலன் கருதி அதிக குடும்பங்களை கொண்ட கிராமங்கள், குக்கிராமங்கள், குடியிருப்புகளில் உள்ள பொதுமக்களுக்கு பஸ் வசதி இணைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்து ஒருங்கிணைந்த சாலை போக்குவரத்து சேவை வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டத்தில் புதிய பஸ்ஸுகளுக்கான வழித்தடம் கண்டறியப்பட்டு முதல் கட்டமாக 45 வழித்தடங்களுக்கும் இரண்டாம் கட்டமாக 10 வழித்தடங்களுக்கும் என மொத்தம் 55 வழித்தடங்களில் தனியார் மினி பேருந்துகள் இயக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதில் ஏற்கனவே 14 புதிய வழித்தடங்களில் மினி பஸ்ஸுகள் இயக்குவதற்கு பர்மிட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. தற்போது 9 புதிய வழித்தடங்களில் மினி பஸ்ஸுகள் இயக்குவதற்கான பர்மிட்டுகளை அதன் உரிமையாளர்களிடம் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா வழங்கினார். மாவட்டத்தில் இதுவரை மொத்தம் 33 புதிய வழித்தடங்களில் மினி பஸ்ஸுகள் இயக்குவதற்கான பர்மிட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் RDO Murugesan மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். இன்றைய நவீன உலகில் மாணவ மாணவியர்கள் தங்களுக்கு உள்ள இடையூறுகள் மற்றும் போட்டி சவால்களை எதிர்கொண்டு நேர்வழியில் உழைத்து முன்னேற வேண்டும். நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். நாமக்கலை அடுத்துள்ள லத்துவாடி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் 2024-2025 கல்வியாண்டிற்கான ஆண்டு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் கேடயம் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் நடைபெற்றது. ஆண்டு விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களை வழங்கி பேசும்பொழுது, அரசு கல்லூரி மாணவ மாணவியர்கள் கல்வியோடு விளையாட்டிலும் தங்களை மேம்படுத்திக் கொண்டு அரசின் சார்பில் நடத்தப்படும் வேலைவாய்ப்பு முகாம்கள் மற்றும் அரசு தேர்வு பயிற்சி வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் ஆகியோர் இளைஞர்களை விளையாட்டுத்துறையில் ஊக்குவிக்க கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் அனைத்து ஊராட்சிகளுக்கும் 33 வகையான விளையாட்டு உபகரணங்களை வழங்கியுள்ளார்கள். இன்றைய நவீன உலகில் தங்களுக்கு உள்ள இடையூறுகள் மற்றும் போட்டி சவால்களை எதிர்கொண்டு நேர்வழியில் உழைத்து முன்னேற வேண்டும். குறிப்பாக செல்போனில் உள்ள கல்வி சார்ந்த தகவல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், எந்த ஒரு தவறான பாதையிலும் தங்களை ஈடுபடுத்துவதற்கு முன்பாக தங்களின் பெற்றோரை நினைவில் வைத்து பார்க்க வேண்டும் என்றும், தங்களுக்கு நல்ல கல்வி மற்றும் வாழ்க்கை அளித்திட அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் செய்துள்ள தியாகங்களை சிந்திக்க வேண்டும் என்றார்.
நம்மளோட எதிர்காலத்தை நம்ம என்ன மாதிரி தீர்மானிக்க போறோம். இன்னைக்கு நீங்க எல்லாருமே அடிப்படையில ஒரு கல்வி முடிச்சு, ஒரு ஸ்கூலிங் முடிச்சு, ஒரு காலேஜ்குள்ள வந்துட்டீங்க. இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உங்க பள்ளியினுடைய உங்க காலேஜோட ஆண்டு விழா மலர் படிக்கும் போது உண்மையிலேயே பெருமையா இருக்கு. சுமார் 50 ஆண்டுகள் கல்லூரியில.
இந்த நிகழ்ச்சியில் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி முதல்வர் முனைவர் ஆர். ராஜா, கல்லூரி பேராசிரியர்கள் முனைவர் மோ. ராஜசேகர பாண்டியன், முனைவர் மு. ராஜேஸ்வரி, முனைவர் பி. கந்தசாமி, முனைவர் ச. சுஜாதா, முனைவர் க. சந்திரசேகரன் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள், கல்லூரி பேராசிரியர்கள்.